Hi hello friends, welcome to our channel. நான் உங்கள் பிரியா பாலு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் இங்கே நல்லா இருக்கோம், நீங்களும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ ஷேர் பண்ண போகிறோன்னா, கத்திரிக்காய் வச்சு தான் ஒரு ரெசிபி பண்ண போகிறேன். கத்திரிக்காய் வச்சு என்ன பண்ண போகிறோம்? எண்ணெய் கத்திரிக்காய் காரக்குழம்பு தான் இது. நம்ம ஒரு சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, அக்கா உங்கள் மெத்தேடில் செய்யுங்க, கத்திரிக்காய் காரக்குழம்பு போட்டாலே வருமா யூடியூப்பில்? இல்லைக்கா நீங்கள் செய்கிற மெத்தேடில் எங்களுக்கு வீடியோ போடுங்கன்னாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுறோம். மறக்காமல் நீங்களும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு நம்ம கத்திரிக்காவை இந்த மாதிரி நடுவில் நாலு கோடாவோ இல்லை பெரிய கத்திரிக்காவாக இருந்தால் ஒரு ஆறு கோடாவோ போட்டு அது உள்ளே பூச்சி இருக்கான்னு பார்த்துக்கோங்க, புழு பூச்சிலாம் இருக்கான்னு பார்த்துக்குங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம இதை ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். கேஸ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கலாம். கடாய் காஞ்சதும் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரொம்ப வேண்டாம். நம்ம குழம்பு தாளிக்கும் போதே கூட கத்திரிக்காவை போட்டு வதக்கலாம், அப்படியும் பண்ணலாம். நம்ம தனியாக ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குழம்புல போட்டும் பண்ணலாம். நம்ம இப்போ ஒன் பை ஒன்னாக தண்ணி இருக்கக்கூடாது, தெறிக்குது பாருங்கள். தண்ணியில் இருந்ததுனால எட்ட நின்று போடுங்க, இல்லைன்னா தண்ணியை நல்லா இருத்ததுக்கப்புறம் போடுங்க. கத்திரிக்காயில் ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது. இங்கே பாருங்கள், மைல்டாக லைட்டாக தான் ஆகணும். ரொம்ப கருகிற மாதிரியெல்லாம் எடுக்காதீங்க, டேஸ்ட்டே மாறிடும். இந்த வயலட் கலரும் அந்த ஒரு லைட் ப்ரௌனும் நமக்கு இருந்தால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நம்ம கத்திரிக்காவை எடுத்து பிளேட்டில் வச்சுக்கலாம். கத்திரிக்காவை பாருங்கள், நம்ம எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சாச்சு. கத்திரிக்காவை எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம அதே எண்ணெயில் இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெய் மிக்ஸ் பண்ணிக்கிறேன் நான். உங்கள்கிட்ட நல்லெண்ணெய் இல்லைன்னா நார்மல் எப்பயுமே ரீஃபைண்ட் ஆயிலே யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் யூஸ் பண்ணால் இன்னும் டேஸ்ட் நல்லா எடுத்து கொடுக்கும். கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். கால் ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியணும். கடுகு பொரிஞ்சிருச்சு. ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, எட்டை நின்று போடுங்க. ஒரு பத்து பன்னெண்டு பல் பூண்டு தோல் உரிச்சது, சின்ன சின்ன பூண்டு தான் அது, தோல் உரிச்சது, அதையும் இதில் போட்டு கோல்டன் ஃப்ரை வர வரையும் நம்ம ஃப்ரை பண்ணலாம். கோல்டன் ஃப்ரை வந்துருச்சு. இப்போ ஒரு மீடியம் சைஸ் ஆனியன், ஒரு ரெண்டு ஆனியன் இதில் போடுறேன். கார குழம்புக்கெல்லாம் வந்து நல்லா கோல்டன் ஃப்ரை ஆகணும் வெங்காயம்.
ஆனியன் நல்லா கோல்டன் ஃப்ரை வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ரெண்டு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி அதையும் இதில் போட்டு நல்லா சுருண்டு வர அளவுக்கு வதக்கலாம். இப்போ தக்காளி வதங்கிறதுக்கு ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம நல்லா வெங்காயம் தக்காளி வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம அந்த எண்ணெய் கத்திரிக்காவை இதில் போட்டுடலாம். கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது. நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். கத்திரிக்காயெலாம் நல்லா வெந்த பிறகு நம்ம புளியை ஊற்றி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். கைப்பிடி அளவுக்கு கல் உப்பு போட்டிருக்கேன். இப்போ தேவையான அளவுக்கு காரம் போட்டுக்கலாம். நான் வீட்டு மிளகாத்தூள் தான் போடுறேன். ஒரே ஒரு ஸ்பூன் போடுறேன். உங்களுக்கு வேணும்னா எப்படின்னு பார்த்து போட்டுக்கோங்க. தேவைப்பட்டால் ஒரே ஒரு பச்சை மிளகா கீரி போட்டுக்கோங்க. எங்களுக்கு பச்சை மிளகா வேணாங்கிறதுனால நான் அவாய்ட் பண்ணிக்கிட்டேன். இது நல்லா இப்போ மூடி போட்டு வச்சிட்டோம்னா அந்த கத்திரிக்காயெலாம் நல்லா வெந்து வர ஸ்டேஜில் நம்ம புளியை கரைச்சி ஊற்றணும். ஏன்னா புளியை ஊற்றிட்டோம்னா கத்திரிக்காய் வந்து நெத்து நெத்தாக நிற்கும், வேக வெந்த மாதிரியே இருக்காது. அதனால் கத்திரிக்காவை எப்போவுமே தண்ணி எந்த காயாக இருந்தாலுமே புளியை ஊற்றிட்டிங்கன்னா வந்து காய் வேகிறது கொஞ்சம் கஷ்டம், லேட்டாகும். அதனால் தண்ணியில் வேக வச்சுட்டு காரம் உப்பு எல்லாம் சேர்ந்த பிறகு நம்ம புளியை ஊற்றினோம்னா அது ஒரு ரெண்டு செகண்டில் கொதிக்க வச்சாலே போதும் புளியோட. இப்போ நம்ம பச்சை வாசனையும் கத்திரிக்காவும் வேகணும். இப்போ நம்ம இதை மூடி போட்டுட்டு கொதிக்க விட்டுறலாம். நல்லா வந்து கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இல்லைன்னா தண்ணி மட்டும்தான் சுண்டும், காய் வேகாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். கத்திரிக்காய் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வெந்துருச்சு. இப்போ நம்ம எலுமிச்சம்பழத்தை அளவை விட கொஞ்சம் பெரிய சைஸ், ஒரு ஐம்பது கிராமுக்கு கொஞ்சம் மேலே புளியை ஊற வச்சு கரைச்சி அந்த தண்ணியை வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் மிக்ஸ் பண்ணுறேன்.
இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம மறுபடியும் கொதிக்க விடலாம். கொதிக்கும் போது நம்ம உப்பு புளி காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். தேவைப்பட்டால் நம்ம போட்டு மறுபடியும் கொதிக்க வச்சுக்கலாம். குழம்பு நல்லா சுண்டி வந்துருச்சுங்க பாருங்கள். சூப்பராக எண்ணெய்லாம் பிரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம கொத்தமல்லியை தூவி கேஸ் ஆஃப் பண்ணிட்டோம்னா சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி. உங்களுக்கு வேணும்னா ஒரே ஒரு தேங்காய் பத்தை கூட ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி ஊற்றிட்டிங்கன்னா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். நான் எனக்கு வேண்டான்னு விட்டுட்டேன். இப்போ சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி. சும்மா டக்கராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். மறக்காமல் ஹை பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.